டைம் இருக்குது, முடிச்சு.
எஸ்ஆர்வி நகர். எஸ்ஆர்வி நகரில் இது ஏரியா பேர் என்னது?
கலை இது எஸ்ஆர்வி நகர் தான் சார், சூறாவளி மேடு.
எஸ்ஆர்வி எஸ்ஆர்வி நகரில் கோயில் பக்கத்தில் இந்த வீடு விலைக்கு ப்ளஸ் இந்த இடமும் விலைக்கு இருக்குது. வீடு மொத்தம் எத்தனை ச சதுரடினா இது? எண்ணூறா?
தொள்ளாயிரம் சார்.
தொள்ளாயிரம் சதுரடி. தொள்ளாயிரம் சதுரடி வீடு. கீழேயும் மேலேயும் இருக்குது இடம். ப்ளஸ் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. இடத்த வாங்கினாலும் வாங்கலாம், வீட்டை தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு தனித்தனி பத்திரம், பட்டா எல்லாமே இருக்குது. Corporation limit. Loan போகலாம்ல?
ம் ம் போகலாம்.
லோன் போகலாம்ல? அப்ரூவ்டு இருக்குண்ணே, லோன் போகலாம்.
அப்ரூவ்டு இருக்கு.
கார்ப்பரேஷன் லிமிட்டில் வீடு சேர்த்து இது மொத்தத்தில் வந்து முப்பது லட்ச ரூபா விலை பேசிக்கிறோம். கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. சுற்றி எல்லாம் வீடு தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், யார் வேணும்னா கூப்பிடுங்க. இடம் மட்டும் எத்தனை சென்ட் இது? இருபத்தி ஒன்றுக்கு முப்பத் நாற்பதா?
ஆமாம், அளந்துருவோமா சார்? வீட்டில் டேப் இருக்குது, கொண்டு வந்துருவோமா?
இல்லை வேண்டாம் வேண்டாம், அது நீங்கள் சைஸ் சொன்னீங்களே நேற்று,
ஆமாம், முப்பத்தி இது நீளம் பார்த்தா தெரியலையா சார் உங்களுக்கு? இந்த இது வந்து
அது முப்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேனே.
வரும்.
ம் இருபத்தி ஒன்றுக்கு முப்பத்தி ஒன்பது கிட்ட வரும். முப்பது முப்பத்தொன்னா நாற்பது கிட்ட வரும். இதில் ரோடு தனி. ரோடு நல்லா பெரிய ரோடாக இருக்குது.
ரோடு வந்து இருபது அடி ரோடு.
ரோடு இல்லை கூட இருக்கும் நினைக்கிறேன். ரோடு இருபத்தி நாலு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ரோடு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. சின்ன டாக்குமெண்ட் தாங்க, பார்த்துக்கோ. இடமும் சேல்ஸுக்கு இருக்குது. இடம் மட்டும்னா சென்ட் வந்து ஒரு மூன்றரை லட்ச ரூபா போய்கிட்டு இருக்குது. இடம் மட்டும் வேணும்னாலும் கூப்பிடுங்க. சென்ட் வந்து மூன்றரை லட்ச ரூபா பேசிக்கிறோம். சரியா? ரைட். எதுனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.